ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. என்னடா செய்கிற?
ப்ரௌனி.
ப்ரௌனி.
ஆனால் கரெக்டாக வருமானலாம் தெரியாது.
ம் எத்தனை முட்டை உடச்சி ஊற்றிருக்கா?
மூணு.
மூணு முட்டையா?
ம்
மூணு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணணும்.
ம் ஃப்ளஃபியாக வரணுமா?
ஃப்ளஃபியாக வரணுமா?
ஆமாம்,
பீட்டரில் பண்ணலாம்ல?
இருந்தால் பண்ணலாம்.
பீட்ரு இருந்தால் பண்ணலாம். இருக்குடா.
நான் விஸ்கிலே பண்ணிக்கிறேன்.
பட்டர் உருக்கி எடுத்து வச்சிருக்கியா?
ஆமாம்.
ம் பட்டர் சேர்க்கணுமா?
ம்
ஓகே, பட்டர் சேர்த்துட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணணுமா?
ம்
ம்
இதில் சாக்லேட் போடுவாங்க, நாங்கள் சாக்லேட் போடல. Low budget brownie.
Low budget brownie.
ஆமாம், சாக்கோ பவுட்ரு மட்டும் யூஸ் பண்ணிக்க போகிறோம்.
சாக்லேட்டு யூஸ் பண்ணாமல் சாக்கோ பவுட்ரு மட்டும்.
ஆமாம், பட்டரை மெல்ட்டு பண்ணும் போதே அது கூடயே சேர்த்து சாக்லேட் மெல்ட்டு பண்ணி இந்த முட்டையில் சேர்த்து கலக்குவாங்க.
ம் ம் நெக்ஸ்ட்.
அதுக்கு பதிலாக நாங்கள் சாக்கோ பவுட்ரு மட்டும் எடுத்துக்கோம்.
ஓகே.
இந்த கப்புலேயே ஒரு கப்பு மைதா, இதுலேயே ஒன்றரை கப்பு சுகர் எடுத்து அதை அரைச்சி வச்சுருக்கேன்.
ம் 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 சுகர் பவுட்ரு பண்ணியிருக்கேன்.
ஆமாம்,
ம் இப்போ மைதா இதில் சேர்க்கணுமா?
இப்போ இதில் எனக்கு ஒரு டவுட் வந்துருக்கு.
ம்
இதை அப்படியே கொட்டிடுவா, ஜல்லிக்கரண்டியில் போட்டு இது பண்ணுவா.
அது போடு, பரவாயில்ல. அதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணு. மைதா மைதாவையும் கொக்கோ பவுட்ரு.
சோட்டா சோட்டா மாடு போட்டு
ஆ சோடா அது லாஸ்ட்டாக தான் போடணும்.
கொக்கோ பவுட்ரு போட்டுருவா.
கொக்கோ பவுட்ரு அது இதில்
எவ்வளோ கப்பு சொன்னீங்க?
கால் கப்பு கால் கப்பு ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். என்னடா இவ்வளோ கெட்டியாக இருக்குது?
சுகர் போட்டோன்னே மெல்ட் ஆகிடும்.
சுகர் சேர்த்துட்டு பாரு, இல்லை மெல்ட் ஆகலைன்னா கொஞ்சம் ம் சுகர் சேர்த்துரு.
மெல்ட் ஆகலைன்னா கொஞ்சம் மில்க்கு சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்த்துருவா, கொஞ்சம் கொஞ்சமாக கலரி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சேருடா, கட்டி கட்டியாக விழுது. இந்த அளவுக்கு வந்திருக்கா?
ம்
ம் கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் நம்ம பால் சேர்த்துருக்கோம் இல்லை இதில்?
இப்போது இதில் வந்து வெனி வெனிலா எசன்ஸ். ஆமாம், கொஞ்சமாக. Next vanilla essence.
ம் வெனிலா எசன்ஸு. ஏய் போதும் போதும், நிறைய ஊற்றக்கூடாது.
ம்
சும்மா ஒரு ரெண்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் கால் ஸ்பூனு. ஃபஸ்ட்டு எசன்ஸை மூடு. பேக்கிங் பவுட்ரு
பேக்கிங் சோடா. ம் அதை இது ஒரு ஸ்பூன் போடுறா.
ஒரு ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணு. ஒரே ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணு.
என்னதுடா அது?
Choco chips.
அப்படியே சாப்பிட்டாலே நல்லா இருக்கும்டா.
இது ஆப்ஷனல்.
ம்
போடல, போடவா?
ஆ போடு போடு.
கையில் காமி.
ம் ம் ஆ ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணு. ஓகே, போதும் போதும் போதும்.
இப்போ
இப்போ இந்த கேக் பேனில் ஆயில் தடவிக்கணும்.
பேக்கிங் பேக்கிங் கேக் பண்ணல ஆயில்
ஆயில் தடவிக்கணும்.
அம்மா கொஞ்சம் போடுறா.
இந்த ஆயில் போட்டு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு மேலே மைதா போட்டு இதை அப்படியே கோட்டிங் பண்ணி இதை வந்து இந்த மாதிரி தட்டி கோட்டிங் பண்ணி வச்சுருக்கோம்.
மாவு
இப்போ இந்த பேட்டரை இதில் சேர்த்துட்டு, ஐ ஏ பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குடா. வாவ், நல்லா வருமாடா.
என்ன தெரியும். It's my first try mom.
ம் இதை ஃபுல்லாக ஊற்றிட்டு ஒரு மூணு தட்டு எப்படி தட்டணும், இல்லைன்னா ஒரு டூப்பிக்கு வச்சு இது உள்ளே சுற்றி விட்டோம்னா ஹோல்ஸ்லாம் வராதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாடா?
ஆமா.
பபுள்ஸ் வராதான்.
இப்போ கார்னிஷுக்கு
இப்போ கார்னிஷுக்கு முந்திரி கொத்தனாப்புல முந்திரி போடுறாங்க.
கை மேலே இருக்கு.
ஏ பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குடா. ஆனால் சக்ஸஸ் சக்ஸஸ்
எஃபெக்ட் வேணாமா, சக்ஸஸாக வருதான்னு பார்க்கணுமா.
சரி, இவ்வளோ பண்ணியிருக்குமே சக்ஸஸ் ஆகாம எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவோம்டா. இப்போ அதுக்கு மேலே சாக்கோ சிப்ஸு அப்படியே மழை சாரலா தூர அருப்புல.
சாக்கோ சிப்ஸ் எல்லாம் ஒயிட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரியலமா.
ஒயிட்டு ஒயிட்டு பாதாம் சேர்த்துருந்தா கொஞ்சம் கலர் கிடச்சிருக்கும்ல.
ம் லாஸ்ட்டு ஷேப்.
சரி, ஓகே, ரெடி. இப்போது ஃப்ரீ ஹீட் பண்ணி
இது ப்ரீஹீட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் இருக்குமா?
ஆ வச்சிருக்கு. இப்போ இதுக்கு மேலே இங்கே ஒரு இதை போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண சுட்டுக்கு போகிறடா, சுடும்டா சுற்றி. ஆ வை
அரே யார் சுடுங்க.
சுட்டுங்கயா? ம் அந்த மூடி எடுத்து மூடு. அது மூடியை போட்டே அப்படி தான் எடுத்தேன். ம் இப்போ மூடிடலாம். இதை வந்து எவ்வளோ நேரம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸு பாத் பா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துடுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ண போகிறேன். நம்ம கேக் ரெடியான்னு பார்க்கலாமா? ஜி பூம் பா.
My God, என்னம்மா எல்லாம் முந்திரியும் சென்டர்ல நிக்குது.
தெரியலையே. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இரு இரு, இது ரெடி ஆயிடுச்சான்னு செக் பண்றதுக்கு நம்ம கத்தி இப்படிக்குள்ள கொடுத்து இப்படி எடுத்தோம்னா கத்தியில ஒட்டாம இருந்ததுன்னா சக்சஸ்.
சரி, தூக்குங்க, வெளியே தூக்குங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
இது இதை வெளியில எடுக்க
My first attempt super dish.
வெளியில எடுக்கிறது தான் பெரிய டாஸ்காவே இருக்கும் போல இருக்கேடா.
நான் எடுக்கிறேன், இருங்க. நீங்க கை சுட்டு பாருங்க.
சூடாதான்டா இருக்கு.
இருங்கம்மா, நான் எடுக்கிறேன்.
ஆஃப் பண்ணிட்டியா? கேக்கு ரெடி. ஆஹாஹாஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பரா ரெடி ஆயிருக்குடா. திருப்ப
திருப்புங்க கேட்க. ஆ ஒஞ்சிரும் ஒஞ்சிரும், உடஞ்சிருமா?
சுடுதே சுடுதே,
உடஞ்சிர போதுமா?
இருடா. அப்படி
ஆஹா, அடடடட, என்னம்மா சைட்ல போட்டதெல்லாம் சென்டர்ல போயிட்டு இருக்கு. இவன் ஒருத்தன் மட்டும்தான் நான் போட்டதை ஃபாலோ பண்ணிருக்கான்.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? யாருக்கு பர்த்டே?
எனக்கு தான்
சௌமிக்கு பர்த்டே. Sowmiya ulagam.
சரணாக்கு தான் அடுத்த மாசம் ரெடி.
கப்பு கொடுங்க. ஐயோ கீழெல்லாம் சிந்துது.
சாஃப்டா ஹேண்டில் பண்ணணுமா ப்ரௌனிய?
ஏன் வலிக்குமா?
எப்படா இருக்கிறது?
காட்டுங்கம்மா.
ஏ நல்லா சாஃப்டா நல்லா சூப்பரா பஃபியா இருக்குடா. தெரியுதா? நல்லா இருக்கு சாஃப்டா. Thank you, thanks for வாட்சிங். ஓகே பாய். நாங்க கேக்கு சாப்பிட போறோம்.
ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்கள்.